ரொம்ப நாளாக எனக்கு பிடிச்ச ஒரு கிழங்கு சிகப்பங்கிழங்கு, கொல கொலன்னு போகும். இந்த சேப்பங்கிழங்கு நான் ஆர்ஃபனேஜில் படிக்கும்போது கருணைக்கிழங்கும் ஹாஸ்டலில் படிக்கும்போது ஆர்ஃபனேஜ் அப்போ வந்து சத்துள்ள பொருளாக இருக்கும். கருணைக்கிழங்கு, பூசணிக்காய், பரங்கிக்காய், சவு சவ், சேப்பங்கிழங்கு, அப்புறம் கத்திரிக்காய், அப்புறம் கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் விலை கம்மியாக இருக்கிற நேரத்தை தான் பார்க்க முடியும். ஸோ கம்பல்சரி சேப்பங்கிழங்கு சாம்பாரில் இருக்கும். அப்போ தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரலின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சேப்பங்கிழங்கு நிறைய பேர் சாப்பிட மாட்டீங்க. வெண்டைக்காயை விட கொழ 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 கொழன்னு இருக்கும். ஆனால் அதுதான் நவபாஷணம். நவபாஷணம்னா 1000 வருஷம் வாழலாம் இல்லையா, அதுதான் அந்த சேப்பங்கிழங்கு. பச்சையாகவும் திங்கலாம், அப்படியே வேக வச்சுருக்கேன் பாருங்கள் சேப்பங்கிழங்கு தோல் உரித்து. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஃபுட்டு. பட் இது நான் வந்து வெங்கடேஷ் பட்டு செஃப்பு பண்ணதை பார்த்துட்டு அதிர்ந்து போனேன். என்னடா சேப்பங்கிழங்குல இது இவ்வளோ ஒரு டிஷ்ஷாக, இதை நான் வாழ்நாள் ஃபுல்லாக செஞ்சுருக்கலாமே. அட்லீஸ்ட்டு நான் வந்து சொந்தமாக செல்ஃப் எம்ப்ளாயி ஆனது வந்து 16 வயசில், 10th 11thலேயே நான் ஏர்னிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். 11த்துக்கு அப்புறம் நான் தான் ஃபேமிலி ஹெட்டு. இப்போ ஃபேமிலி ஹெட்டுனா என்ன, என்னுடைய லிபர்ட்டி தான். நான் தான் சம்பாதிப்பேன், நான் தான் சாப்பிடுவேன், அம்மா சிஸ்டரு. அப்போ நான் வந்து வெண்டைக்காய்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன், வெண்டைக்காய், சுண்டைக்காய்க்கு. அப்புறம் ஹாஸ்டலில் படித்த சேப்பங்கிழங்கு வந்து ரொம்ப பிடிக்கும். பட் இது சாம்பாரில் செய்வோம், சில நேரத்தில் போடுவாங்க, போட மாட்டாங்க. இந்த குழகுழப்பு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்காது. எங்கள் மதருக்கு பிடிக்காது, என் சிஸ்டருக்கு பிடிக்காது. நானும் 2-3 ட்ரிப்பு சொல்லி பார்த்தேன். அப்போ வந்து அவங்க அதை பெருசாக எடுத்துக்கல, சரி விட்டுட்டேன். அதுக்கு பதில் சுண்டைக்காய் சாப்பிட்டேன். இப்போ 60 வயசில் எனக்கு மஸ்ட் ஆயிடுச்சு சேப்பங்கிழங்கு. கிழங்குகள் நம்ம உடம்புல ஏறணும். கிழங்குகள் வந்து ப்ரோட்டீன் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்கான்னு தெரியல, இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஈஸி டைஜஷன் ஃபுட்டு கிழங்குகள். கிழங்கை பற்றி ஆராயணும். நிறைய சயின்டிஃபிக்காக நான் சொல்லிக்கிட்டே போனேன்னா உங்களுக்கு ரொம்ப என் வீடியோ பார்த்தீங்கன்னா பேஷண்ட்லாம் ரொம்ப சாப்பிடக்கூடிய வீடியோவாக இருக்கும். கொத்தரங்காய் வந்து அவ்வளோ பவர். ஸோ சேப்பங்கிழங்க நல்லா வேக வச்சு அதை வந்து பிசைஞ்சு லைட்டாக உப்பு போட்டு அதை வடையாக எடுத்துக்கிட்டேன். இதுதான் சேப்பங்கிழங்கு வடை. நல்லா ப்ரௌனிஷாக இதை பண்ணிட்டேன். சேப்பங்கிழங்கு வடை. இதை ஒரு சாட்டாக செய்ய போகிறேன். அது அடுத்த ப்ராசஸில் வந்துடும். உணவுங்கிறது நம்ம ஜெர்மனியன் மாதிரி இருக்கணும். ஜெர்மானியர்னு சொல்லுவாங்க. 6 அடி ஜெர்மானியிலேருந்து கொஞ்சம் கொலாபரேஷன் ஆனது தான் அமெரிக்கா. 6 ஃபீட் இருக்கணும் ஹைட்டு.
1.5 1.25 ஃபிட்டு இருக்கணும் வித்து. அப்படியே ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட் ஜெர்மனி பீப்புள் அப்படி இருப்பாங்க. I like Germany people and American people. எல்லாம் 6 ஃபீட் இருப்பாங்க எல்லாருமே. கனடா பீப்புள். திருப்பூரில் நான் இருக்கும்போது சந்தித்த ஃபாரினர்ஸ் என்னுடைய டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் all country, majority Europe, majority US, Europe, Canada, Australia, China. China கூட கம்மி தான். ஏன்னா சைனா வந்து நம்மளுடைய very big competitor. China, Pakistan, Bangladesh, Turkey, Vietnam, Cambodia, Sri Lanka, இது பங்களாதேஷ், இதெல்லாம் பேக்வேர்டு கண்ட்ரீஸு. அதனால் அவங்களுக்கு நிறைய சப்சிடி கிடைக்கும். அவங்கள காம்படேட் நம்ம பண்ண முடியாது. பட் இந்தியாங்கிற ஒரு லெஜெண்டு, ஒரு ஜெயிண்ட் கண்ட்ரியை எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் குட் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு தான் ஆகணும் இந்த வேர்ல்டில். அப்பயே மற்ற பீப்புளெலாம் யூரோப்பியன்லாம் இந்தியன் டேஸ்ட்டு தான் மேக்ஸிமம். இத்தாலியனாக இருக்கட்டும், போர்ச்சுகலாக இருக்கட்டும், ஸ்பெயினாக இருக்கட்டும், போலண்டாக இருக்கட்டும், Scandinavian countries, western countries, western Europes, eastern Europe, Africans கொஞ்சம் அதுவும் கொலாபரேஷனில் வந்தது தான். ஜெர்மனிலேருந்து அமெரிக்கன்ஸ், அமெரிக்கன்லேருந்து ஆஃப்ரிக்கன்ஸ். எப்போ ஆஃப்ரிக்கன்ஸ் அமெரிக்கா டச் பண்ணாங்களோ அப்போ ஆஃப்ரிக்கன்ஸு அமெரிக்கனாக கண்டு 100-150 வருஷத்துக்குள்ளே தான். ஸோ அமெரிக்கன்ஸ் is Africans கலந்த கலவை ஆயிடுச்சு. ஸோ அமெரிக்கன்ஸ்க்கு ஈக்குவலாக ஆஃப்ரிக்கன்ஸும் ஹைட்டு, வெயிட்டு, ஜெனரேஷன். இந்தியன் வந்து இந்தியன் அவ்வளோ ஹைட்டு வரல. மேபி அடுத்தடுத்த ஜென்ரேஷன் பேலன்ஸ்டு ஃபுட்டு, இது healthy food, healthy exercise, globally work, globally knowledge இருந்தால் Indians are also Americans, Germanians அந்த ரேஞ்சில் இந்தியன்ஸ் ஒரு ஸ்பெஷலைஸ்டாக இருப்பாங்க. ஒரு வேர்ல்டுலேயே பிரெயின் பவர் இந்தியன்ஸ். அதுலேயும் தமிழ்நாடு கேட்கவே வேண்டாம், சூப்பர் பிரெயின் பவர் அந்த காலத்துலேருந்து. ஏன்னா எஜுகேஷனுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்த நாடு தமிழ்நாடு. கணித மேதை ராமானுஜமாக இருக்கட்டும், சர் சி.வி. ராமனாக இருக்கட்டும், ஜிடி நாயுடாக இருக்கட்டும், அப்துல் கலாமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு புனிதர்கள் உருவான தமிழ்நாடு. தமிழ்லேருந்து ஆரம்பித்து குளோபல் வரலையும் நான் இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போ இந்த சேப்பங்கிழங்க சாட் மசாலா போட்டு பண்ண போகிறேன். அதுக்கு என்ன தேவை? மாங்காய் பொடி, ஆம்ச்சூர் பவுடர், மாங்காய் பொடி, கோல்டு வின்னர் ஆயில் ஆல்ரெடி ஆச்சு, ஓம ஹல்திராம் ஓமப்பொடி, அக்சன் தயிர், அடுத்து மஞ்சத்தூள் போட்டாச்சு. அடுத்து இது என்னது?
ஜீரா பவுடர் போட்டாச்சு, கீ போட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி இந்த பிராண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி, இந்த மல்டிநேஷ்னல் பிராண்ட்ஸ் குவாலிட்டியான பிராண்டட் ஐட்டத்தை யூஸ் பண்ணி இப்போ நான் உங்களுக்கு சாட் மசாலா தயாரிக்க போகிறேன். சாட் மசாலாவுக்கு கேட்ச் இந்த மசாலா யூஸ் பண்ண போகிறேன். அச்சன் தயிர், அதிராம், அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் ஜீராத்தூள், அரை ஸ்பூன் சாட் மசாலா, அரை ஸ்பூன் மாங்காய் பவுட்ரு, ஆம்ச்சூர் பவுடர், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி சைடில் வச்சுக்கோங்க. வெங்காயம், எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கி, சாரி கட் பண்ணி நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுக்கணும். கொத்தமல்லி போட்டாச்சு கொஞ்சம். அடுத்து பூண்டு வதக்கினது, இது இடித்த பூண்டு கரு. ஸோ இப்போ வறுத்த அந்த சேப்பங்கிழங்கு எடுத்துக்கிறோம். மேலே இந்த கலக்கின மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், சாட்பொடி, ஜீரகத்தூள், உப்பு, கல் உப்பு, மாங்காத்தூள் எல்லாத்தையும் ஒரு 6 ஐட்டம், சால்ட்டு, மிளகாத்தூள், மாங்காய் அமைச்சூர் தூள், அடுத்து சாட் மசாலா போட்டாச்சு. மஞ்சத்தூள் வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ 5-6 ஐட்டத்தை போட்டு அப்படியே பிணைஞ்சிருங்க, கிண்டிருங்க. எல்லாத்தையும் மேலே போட்டு கலக்கியாச்சு. இப்போ கன்று அடிசன் தயிர் ஒரு 4-5 ஸ்பூன் ஊற்றி மேலே போட்டு தயிர் அப்படியே பறிச்சு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ண வேண்டியதான் தயிரை. தயிர் நிறைய இருந்தால் தப்பு இல்லை. ஸோ இதுக்கப்புறம் இந்த ஆனியன் இதெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, ஆனியன், கொத்தமல்லி, அப்புறம் இதுக்கு மேலே சாட் மசாலா, ஹல்திராம் ஓமப்பொடி, ஒரே இடத்துல இல்லை எல்லா இடமும். அதுக்கு மேலே இந்த மாதுளை வந்து இப்போ கிடைக்கல டக்குன்னு, அதனால் நான் ஆப்பிள் போட்டிருக்கேன். நீங்கள் மாதுளை போட்டுங்க, இல்லை ஆப்பிளை பொடி பண்ணி போட்டுங்க, your choice. நான் ஆப்பிள் போட்டேன், அவ்வளோதான். இது ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. வெள்ளரி பிஞ்சை மேலே தூவுங்க. வெள்ளரி பிஞ்சையும் தூவணும், நல்லா புளிஞ்ச வெள்ளரி பிஞ்சு, அவ்வளோதான். ஸோ 7 ஐட்டம் மேலே வந்து இந்த சாட்டுக்கு மேலே ஆப்பிள், வெள்ளரி பிஞ்சு, அதுக்கு முன்ன கீழே ஃபஸ்ட்டு இந்த சேப்பங்கிழங்கு, சேப்பங்கிழங்கு மேலே மசாலா, சாட் மசாலா நம்ம வச்சுருக்கோம் 7 மசாலா. அதுக்கப்புறம் தயிர் மேலே ஊற்றி இந்த க்ரீனிஷ் இருக்கு இல்லையா, ஆனியன், டொமேட்டோ, ஆனியன், ஆப்பிள், onion, apple, கொத்தமல்லி, இந்த மூணையும் நிறைய பேர் கேஷ்யூ நட்டு கூட இது பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா கேஷ்யூ நட்டு இதெல்லாம் தேவைப்பட்டோம்னா ஒரு சாட் மசாலா ரெடி. ஸோ இந்த மாதிரி இதில் என்ன ஒரு பியூட்டின்னா, இதில் வந்து கிழங்குங்கிறது உங்களுக்கு ப்ரோட்டீன் கொடுக்கும், கார்போஹைட்ரேட் கொடுக்கும். மேலே வந்து மசாலாக்கள் எல்லாமே இன்க்ரீடியன்ட் ஃபார் டைஜஷன், கிழங்கு டைஜஸ்ட் பண்ணுறது ப்ளஸ் சுவைக்காக. அதுக்கு மேலே உள்ள நேச்சுரல் என்னென்ன ஆப்பிள், மாதுளை, ஆனியன், குக்கும்பர், இதெல்லாம் உங்களுக்கு வந்து fibre content, fibre with salt fibre content ஈஸியாக உங்களுக்கு டைஜஷன் கொடுக்கும். ஸோ இது ஒரு காம்பினேஷன், ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி பண்ணி இடையில போடுவேன். இப்போ ஒரு ட்ரிப் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஜமாயிங்க. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.